வணக்கம். இன்றைய ராசி பலன் மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி பங்குனி ஒம்பது, இஸ்லாமிக் தேதி ரமலான் பதினொன்று. நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு இருபது. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணு முதல் நாலு முப்பது வரை. கூலிகை ஏழு முப்பது முதல் ஒம்பது வரை. கரணம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. பிறை வளர்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் மரணசித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரடம். லக்கணம் மீனம். இரவு நாழிகை மூணு மணி ஒம்பது நிமிடங்கள். திதி இன்று துவாதசி காலை ஏழு பதினாறு மணி வரை, பிறகு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மகம் மார்ச் இருபத்தி மூணு காலை ஆறு எட்டு மணி வரை, பிறகு பூரம். மேசம் இன்று உங்களுக்கு திருப்தியான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணியிட சூழல் பதட்டத்தை அளிக்கும். பணியிடத்தில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதன்படி உங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும். உங்களுக்கு பண இழப்பு ஏற்படாமல் இருக்க கவனம் வேண்டும். நீங்கள் பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். நீங்கள் ஆன்மீக நிகழ்வுகள் மற்றும் சொற்பொழிவுகளில் பங்கு கொண்டு ஆறுதல் பெறுவீர்கள். நீங்கள் பிரார்த்தனையில் ஈடுபடுவது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் துணையை நட்புடன் அணுக முடியும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் துணையின் விருப்பப்படி செயலாற்றுங்கள். பதட்டம் காரணமாக முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, சிமெண்ட். பொருத்தமான எண்கள் நான்கு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் ஆர் எஸ். ரிஷபம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பதட்டம் காரணமாக உங்கள் பணி வளர்ச்சியில் தாமதம் காணப்படும். நீங்கள் பொறுமையுடன் பணிகளை கையாள வேண்டும். உங்களுக்கு பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்களுக்கு கூடுதல் செலவுகள் கவலை அளிக்கும். நீங்கள் பதட்டப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் அணுகுமுறையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்கள் செயல்களை ஒருமுகப்படுத்தி கவனமாக செய்வதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் துணையுடன் சமநிலையோடு இருப்பீர்கள். இதனால் நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். நீங்கள் தொண்டை ஒவ்வாமையால் பாதிக்கப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் மெரூன், பச்சை. பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ பி எக்ஸ். மிதுனம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் வெற்றி எளிதாக கிடைக்கும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். உங்கள் எதிர்காலத்திற்காக அதிக அளவில் சேமிக்க இயலும். உங்கள் முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். பாதுகாப்பற்ற உணர்வு காரணமாக உங்கள் துணையிடம் பதட்டத்தை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணையுடன் மனதை அமைதியாக வைத்து மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மன நிறைவாக உணர்வதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் வான் நீலம். பொருத்தமான எண்கள் நான்கு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் ஹெச் டி.
கடகம் இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் உங்கள் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி செயலாற்ற வேண்டும். உங்களுக்கு பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்டு அதன்படி செலவு செய்ய வேண்டும். நீங்கள் ஓய்வாக அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். நீங்கள் உங்களை அதிகமாக வருத்திக் கொள்ள வேண்டாம். உங்களிடம் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். அதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். மன வருத்தங்கள் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொருத்தமான நிறங்கள் பால் ரோஜா. பொருத்தமான எண்கள் ஒன்று ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஒய். சிம்மம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக வேலைகள் மற்றும் பொறுப்புகளை சுமையாக உணர்வீர்கள். உங்களுக்கு பணிகளை உறுதியுடன் மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கு வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். உங்களுக்கு மிதமான பலன்களை காணப்படும். உங்கள் நண்பர்கள் கூட எதிரிகள் ஆகும் சூழ்நிலை உருவாகும். நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்குங்கள். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உங்கள் அமைதியை பாதிக்கும். உங்களுக்கு கால் மற்றும் தொடைகளில் வலி காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பொருத்தமான நிறங்கள் நீலம். பொருத்தமான எண்கள் ஐந்து ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் எல் எஸ். கன்னி இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்கள் பணிகளை திட்டமிட்டால் வெற்றி கிடைக்கும். நீங்கள் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பதட்டம் காரணமாக நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். பாடல் கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்றவற்றின் மூலம் மகிழ்ச்சி காணலாம். உங்கள் உணர்வுகளை நகைச்சுவை உணர்வோடு உங்கள் துணையுடன் வெளிப்படுத்துவீர்கள். உங்களிடம் காணப்படும் பதட்டம் காரணமாக நீங்கள் நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு ஊதா. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஜே பி. துலாம் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் நற்பலன்கள் காணப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் நிதி வளர்ச்சி பிரகாசமாக இருக்கும். உங்கள் சேமிப்பை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். நீங்கள் பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்ள வேண்டும். நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் ஒன்று எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் கியூ யு. விருச்சகம் இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் உறுதியாக இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் லாபகரமாக இருக்கும். உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் பணப்புழக்கம் காணப்படும். நீங்கள் அதிகமாக சேமிப்பீர்கள். உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஐந்து ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் பி எஸ்.
தனுசு இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிச்சுமை காணப்படுவதன் காரணமாக இன்றைய பணிகளை அமைதியாக மேற்கொள்ளுங்கள். உங்கள் பணிகளை ஆற்ற சிறப்பாக திட்டமிடுங்கள். உங்களுக்கு நிதி நிலைமை சுமாராக இருக்கும். உங்களுக்கு அதிக செலவுகள் காணப்படும். நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். அதிக பொறுப்புகளை நீங்கள் சந்திப்பதன் காரணமாக பதட்டமான சூழ்நிலை காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். உங்கள் துணையை மகிழ்விக்க வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். சளி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வான் நீலம். பொருத்தமான எண்கள் ஆறு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ ஐ. மகரம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு கவலை உண்டாக்கும். உங்கள் பணியில் சவால்களை சந்திப்பதை கடினமாக உணர்வீர்கள். உங்களுக்கு நிதி நிலைமை மந்தமாக இருக்கும். உங்களுக்கு பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதில் நம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். உங்கள் துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். சளி மற்றும் இருமல் உபாதைகள் ஏற்படலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கவும். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் சி பி ஆர். கும்பம் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியில் உங்கள் அணுகுமுறை கூடுதல் ஊதியத்தை பெற்றுத்தரும். உங்கள் சேமிப்பு கணிசமாக உயரும். உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். உங்களின் திட்டமிட்ட எளிய அணுகுமுறை மூலம் நன்கு வளர்ச்சி பெறுவீர்கள். உங்களிடம் அதிக உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்கள் நகைச்சுவை உணர்வின் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களின் நேர்மறை ஆற்றல் காரணமாக திடமாக காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் டி எல் யு. மீனம் இன்று உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் தனித்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் நிதி நிலைமை முன்னேற்றகரமாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறி செல்வீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்கள் செயல்களில் வேகமாக இருப்பீர்கள். உங்களின் நகைச்சுவை அணுகுமுறை உங்கள் துணையுடன் வெளிப்படுத்துவீர்கள். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் சி ஹெச்.